ஆ இன்னைக்கு பார்க்கக்கூடிய மூலிகையினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா யானை நெரிஞ்சல்னு ஒரு அற்புதமான மூலிகை. இது தன்னிச்சையாக சாலை ஓரங்கள்லாம் வளரக்கூடிய ஒரு எளிமையான மூலிகை. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா மகத்துவங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மகத்துவங்கள் இருக்குது. அது யாருக்குமே தெரியாது. ஐயோ காலில் நம்மளுக்கு முள்ளு குத்துதுன்னு தூக்கி போடுவோம் கொள்ளுவோம். அந்த முல்லை இன்னைக்கு வந்து இப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப அற்புதமான மருத்துவத்தன்மைகளை கொடுக்கக்கூடிய மூலிகை. நெரிஞ்சல் பார்த்தீங்கன்னா நெரிஞ்சல் வந்து ஒரு மூணு வகையான நெரிஞ்சல்கள் இருக்குது நம்மளுக்கு. சிறு நெரிஞ்சல், பெருநெரிஞ்சல், செப்பு நெரிஞ்சல்னு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மூலிகையினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருநெரிஞ்சல். அதுக்கு யானை நெரிஞ்சல்னு ஒரு பெயர் உண்டு. அந்த மூலிகையை எப்படி நம்ம வந்து மருத்துவத்தன்மைகள் என்ன ஏதுன்றது இப்போ அடுத்து ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ அது எப்படி வளரும், அது எப்படி நம்ம வந்து மாடி தோட்டங்களை எப்படி நம்ம வந்து அதை வளர்க்கலான்றதை நம்ம இப்போ விளக்கி நான் சொல்ல போகிறேன். யானை நெரிஞ்சல் எப்படி நம்ம பயன்படுத்தினாக்கா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிறைய பேருக்கு வந்து இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நவீன உணவுகள் மூலியமாக ஓ ஏகப்பட்ட உஷ்ணங்கள் வருது, வெள்ளை வெட்டை வருது பெண்களுக்கு. அதனால முடி உதிர்தல், கண் எரிச்சல், இது மாதிரி பிரச்சனைகள் வருது. அதுக்கு இந்த யானை நெரிஞ்சலை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? யானை நெரிஞ்சலினுடைய இலையை எடுத்து ஒரு இருபது இலைகள் எடுத்து வெந்நீர் இல்லைன்னா அரிசி கழுவுன நீர் இல்லை கஞ்சி தண்ணி இல்லை மோர், இது மாதிரி இதில் வந்து நம்ம அந்த இலையை வந்து அப்படியே கசங்கினாலே அப்படியே குழ குழன்னு ஜல்லு மாதிரி இறங்கிடும். அதை வந்து டெய்லி காலையில் காலையில் குடிச்சின்னு வந்தாங்கன்னா ஒரு ஏழு நாளில் வந்து வெள்ளை வெட்டையை தீர்க்கக்கூடிய தன்மை உண்டு. உஷ்ணம் சம்மந்தப்பட்ட வியாதிகள், யூரினரி ட்ராக்ல உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணும். இதை வந்து நம்ம சமூலமாக எப்படி பயன்படுத்தணும்? சமூலமாக நம்ம வந்து பச்சையாக கிடச்சதுன்னா யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா செடிகளை கலெக்ட் பண்ணி வீட்டில் நிழலோணத்தில் பண்ணிட்டு பவுடர் ஆக்கி சீரகம் ஓமத்தோடு சேர்த்து நம்ம வந்து சமூலத்தை பவுடர் பண்ணும்போது யூரினரி ட்ராக்ல உள்ள சிறுநீரக கற்களை கற்களை கரைக்கக்கூடிய தன்மை உண்டு. யூரினரி ட்ராக்ல உள்ள அடைப்புகளை சரி பண்ணும். இப்போ யூரின்ல வந்து பிளட்டு மாறி போகுது, ஐயோ எரிச்சலாக இருக்குது, பிளட்டு போகுது, அது மாதிரின்னு போது இந்த சிறு யானை நெரிஞ்சல் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான மெடிசன். மோரோடு நம்ம சாப்பிடும்போது எப்பேற்பட்ட உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் எரிச்சலையும் த தகர்க்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அதனால இந்த யானை நெரிஞ்சல் வந்து வெள்ளை வெட்டையை தைக்கும், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எடுக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட வயிறு வலி, யூரினரி ட்ராக்ல எரிச்சல், யூரின் போகிற ட்ராக்ல வந்து வெடிப்பு, அரிப்பு, பிளட்டு போகிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த யானை நெரிஞ்சல் நம்ம வீட்லேயே வளர்த்து யூஸ் பண்ணலாம். இது வந்து பெரிய செடியோ மரமோ கிடையாது, எளிய சிறு செடி. இது ஒரு குத்து செடியாக வளரக்கூடிய ஒரு செடினும் இதை வந்து நம்ம வந்து பயன் கண்டிப்பாக வந்து இந்த மூலிகையை வீட்டில் வளர்த்து தினசரி ஒரு அஞ்சு அஞ்சு இலைகள் பறித்து நம்ம சாதா ஒரு ஆர்டினரி வாட்டரில் போட்டு பாருங்கள். ஒரு மணி நேரத்தில் தண்ணியை வந்து எண்ணெயாக்கக்கூடிய தன்மை இதுக்கு உண்டு. இறைவனுடைய படைப்பு பாருங்கள், ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு ஒரு தன்மைகள் உண்டு. அதே மாதிரி இன்னொரு இலை மூலிகை இருக்குது, அதை வந்து திரியா திரித்து நம்ம தீபம் ஏற்றோம்னா எரியக்கூடிய தன்மைகள் உண்டு. அதே மாதிரி சிறு கட்டுக்கொடின்னு ஒரு இலை இருக்குது, அந்த இலையை வந்து நம்ம அரைச்சி தண்ணியில் கலந்து சன்லைட்டில் வச்சோம்னாக்கா அப்படியே அல்வாவாகும். இது மாதிரி ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் அரிய வகை மருத்துவத்தன்மைகள் இருக்குது. அந்த காலத்தில் வந்து சித்தர்கள் வாழ்ந்த காலத்துலேயும் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துலேயும் ஐயோ சொன்னால் பலிக்காது பலிக்காதுன்னு அவங்களுடைய ஃபேமிலியோடவே அப்படி ஒரு மறைமுகமாக இருந்தாச்சு. ஆனால் இப்போ வரும் காலகட்டங்களில் இப்போ எல்லாமே நவீன காலங்களாயிடுச்சு. இப்போ எல்லாம் செல்ஃபோன், டிவி, மீடியா மீடியாக்கள்லாம் வந்து இப்போ எல்லாமே வந்து பப்ளிஷன் பண்ணுறதுனால எளிமையாக தெரிஞ்சிடுது. இப்போ எப்பேற்பட்ட கிராமப்புறம் இருக்கிற மூலிகைகளும் இப்போ வந்து நம்ம நகர்ப்புறத்துக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு எல்லாருக்கும் வந்து தெரியக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு இந்த டிவி மூலியமாகவும் பத்திரிகைகள் மூலியமாக நம்ம இந்த செடியை பார்க்கலாம். ஆ இதுதான் யானை நெரிஞ்சல், இதுதான் தூதுவளைன்றது நம்ம ஃபோ செடிகளை நேரடியாக பார்த்து அவங்கவுங்க வளர்க்கக்கூடிய அந்த நர்சரிகள் இல்லை வைத்தியர்கள் அணுகிறது. இப்போ வந்து அரசாங்கமே நிறைய இடத்துல மூலிகை பண்ணைகள் அமைச்சு மூலிகைகளுக்காக மூலிகைகளுக்காக முதலிடம் கொடுத்து நிறைய ப பராமரிப்புகள் பண்ணி வராங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றா இது மாதிரி உணவு முறையான மெடிசன்லாம் நம்ம வந்து வீட்டிலேயே வளர்த்து இப்போ உணவோடு நம்ம சேர்த்து அது வந்து மருத்துவ மருந்துன்னு நம்ம நினைக்க வேணாம், உணவாக கொண்டு வரலாம். உணவாக கொண்டு வர மூலிகைகள் தான் இதெல்லாம். எல்லாமே எல்லாமே நம்ம மருந்துன்னு அதை நினைக்க வேண்டியதில்லை. தினசரி ஒரு அஞ்சு அஞ்சு இலையை போட்டு ஒரு டம்ளர் பெரிய டம்ளர் தண்ணியில் போட்டு நீங்கள் அதை குடிச்சின்னு வாங்க வந்தீங்கன்னாக்கா வெள்ளை வெட்டை, கண் எரிச்சல், உஷ்ண சிறுநீரக எரிச்சலை தடுக்கக்கூடிய இது ஒரு அற்புதமான மூலிகையாகும். இனி அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் அடுத்த ஒரு மூலிகை ப பற்றி நம்ம அதனுடைய நேரடியாக அதை பார்த்து அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.